சொப்பா ஒரு வழியா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்ன எக்ஸாம் பேப்பரியா இது, எரிச்சலா வருது மனுஷனுக்கு. ஏம்மா எங்கம்மா இருக்க? ஏதாவது சத்தம் காட்டுமே. என்ன இது, எப்ப பார்த்தாலும் பெருச்சாளி ஓடுன மாதிரி அம்மா இவனை துரத்திக்கிட்டே திரிவா. இன்னைக்கு என்ன வீடு அமைதியா இருக்கு, அதிசயமா இருக்கு. ஆஹா, சரி சரி. அநேகமா ரேஷன் கடைக்கு போயிருப்பா. அப்படி இல்லைன்னா ஆவை இப்படி பண்ண இதை அப்படி பண்ண நாயகம் பேச போயிருப்பா. வேற எங்க போயிருப்பா? சரி. இந்நேரம் பார்த்து வயிறு சத்தம் போடுது. ஏதாவது சோறு திங்க வச்சுட்டு போனாலா இல்லையான்னு தெரியலையே. சரி, இந்த லோகேஷ் பையலையாவது கூப்பிடுவான், அவனாவது எடுத்துட்டு வரானு. லே லோகேஷ், லோகேஷ், பயப்பட சத்தமே காட்ட மாட்டேங்குது. ஏய் இருக்கியா இல்லையா? அதான் சத்தம் காட்டல. சரி சரி, இவன் இல்லாதது நல்லதுக்குத்தான். நம்ம வாட்டுக்கு சாலியா ஜங்கு ஜிங்குன்னு குதிச்சுக்கிட்டு திரியலாம். இவங்க ரெண்டு பேர் இல்லாதனால தான் இப்ப வீடே அமைதியா இருக்குது. என்ன சத்தம் காட்டுவாவ எப்போ? ஓ பட்டுக்கொட்டை அம்பாளே, ஜிங் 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 ஜிங், உள்ளுக்குள்ள என்னாலே ஜிங் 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 ஜிங், முன்னால திருச்சா பின்னால அண்ணச்சா, ஓ பின்னால களவரிட்டா. எம்மா யாத்தா குறுக்கு போச்சே, எம்மா குறுக்கு போச்சே, யாத்தாடி யாத்தா முடியலடா சாமி. எனக்கு தேவைதான் இந்த ஆட்டம் போட்டல்ல, எனக்கு இது தேவைதான். பேசாம வாயை மூடிக்கிட்டு உக்காந்துருக்கலாம், தேவையில்லாத ஆட்டம். இப்போ பேக்கு பஞ்சரா போச்சு, என்ன செய்ய, எல்லாம் தலைவிதி. எப்பா சாமி, இது எத்தனை நாள் கழிச்சு சரியாகுமோ? சரி, கொஞ்ச நேரம் டிவியாவது பார்ப்போம். டிவிய போடுவோம்.
போயிருப்ப. ஏன்னா எழில உன்னால விடவும் முடியாது, வேற ஒருத்திக்கு விட்டு கொடுக்கவும் முடியாது.
யாருக்கு விட்டு கொடுக்க வேண்டாம், முதல்ல சேனலை மாத்துறேன். ஆவுன சீரியலை போட்டு கொள்ளையாங்கப்பா, என்ன கடவுளே.
வயது மூப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் டிஎஸ்பி தலைமையிலான காவல்துறையினர் நாயின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர்.
நாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட மனுஷனுக்கு கிடையாது. போங்க என்கிட்ட. வீட்டுல அதை விட மோசம்.
ஏ மந்தனா உன்னை இழுத்திடவா சொல்லு, இப்படி வந்தனா நல்லா இருந்திட.
நீ யாரும் இழுக்கவும் வேண்டாம், தள்ளி விடவும் வேண்டாம். நீ ஆளை விட்டா மட்டும் போதும். நல்லா பாட்டு போட எங்க பேரு பாட்டு. ஆ சொல்லுடா ஜுபி, எங்களா இருக்க? நான் தான் வீட்டுல படுத்து கிடக்கேன். என்ன அது இல்ல, ஸ்பெஷல் கிளாஸுக்கு வர சொல்லியிருக்காவல்ல, போமா. இந்த ஒரு செருப்பு சாணியில முக்கி அடிச்சு போடுவேன். யாருக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏமலே பேசுனது தப்பா? படிக்க தானே கூப்பிட்டேன். ஏமலே நானே இப்பதான் படிச்சு காலேஜ் போய் வந்திருக்கிறேன். நீ என்னன்னா படிக்க கூப்பிடலாம் திரும்ப ஸ்பெஷல் கிளாஸுக்கு. அதே சாரு அதே டீச்சரு. போகல, எங்கிட்ட வேற வேலை இல்லை. வாழை கிரிக்கெட் விளையாடுவோம். ஆமா, இவர் பெரிய இவரு படிச்சாலும் அப்படியே கிளு கிளுன்னு எழுதி தள்ளிடுவார் பாரு எக்ஸாமு. ஆளு மூஞ்சியும் பாரு. வாழை பள்ளியிலலாம் பேத்து போடுவேன் பைத்தியக்கார பையிலே. பைத்தியக்காரமா பேசாத, வாயில குத்தினு வச்சுக்கோ அப்படியே போல போல நீ ஊத்தும் ரத்தம். ஏ வாழை சோதிக்காதலே நீ. அப்படியே வா, நம்ம பொரோட்டா வாங்கி தின்னுட்டு போவோம். அப்படியா? அஞ்சே நிமிஷம் இரு, வாரேன். அது சரி, வந்தா சந்தோஷம்தான். ஆமா, நீ எல்லாம் படிக்கிறதுக்கு கூட்ட மாட்டியா? அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, நீ எதுக்கு கூப்பிடிய? யாரு? நானும் உன்னைய படிக்க கூப்பிட்டேன்னு நீ நம்பிட்டு திரியிற. என்கிட்ட பத்து பைசா இல்ல. நானே உன் காசுல தான் பரோட்டா வாங்கிட்டீங்களான்னு உன்னைய கூப்பிட்டா வர மாட்டேங்கிறல்ல நீனே. போல போடா மெண்டலு, போன வழியில வாரேன். ம் சரி வைக்கேன், வச்சு தொலையும். எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்குது பாரு, கிளு கிளுன்னு. சாய் மகளே, எவ்வளோ நாளாக வீடியோ போட முடியல, இனி கரெக்டாக போடுவேன் சரியா? போடலைன்னா கம்பெனிக்கு நான் பொறுப்பு சரியா? அதுக்கு மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டீங்கன்னா பார்க்குற நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, நாங்களும் சந்தோஷமா இருப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கிறோம். இன்னும் அப்படியே ஒரு ஐநூறு கொடுத்து விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ம் அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாம் சந்தோஷமா இருங்க பார்ப்போம். அப்புறம் எத்தனை பேர் மதுரைக்காரங்கன்னு மறக்காம கம்மல தட்டி விட்டு போயிருங்க. ஆ தட்டி விடுங்கன்னா மதுரைக்காரங்கன்னு இல்லை, எப்படி ரெட்டு கலர் ஆட்டை தெறிக்க விட்றீங்களா நண்பர்களே? சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் போடுங்க, ஷேர் போடுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்டுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விடுங்க. இந்த மாதிரி லூசுத்தனமான ஃப்ரெண்டு யாரெல்லாம் இருக்கோ அதையும் பச்சை கலர் ஆட்டை தெறிக்க விட்டுருங்க கமெண்ட்ல. Bye bye.